إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்துகள் ஓத வேண்டும் என்ற அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்து சம்பந்தமான ஹதீஸ்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் மூன்றாவது ஹதீஸாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை வீட்டிலிருந்து வெளியே கிளம்புகின்றார்கள். ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரை பின்தொடர்ந்தே செல்கின்றார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரித்தம்பழ தோட்டத்திற்கு சென்று அங்கே உடனே சஜதா செய்கின்றார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த அந்த சஜதா செய்வதை பெருமானாரை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். அவங்களும் எந்திரிப்பாங்க எந்திரிப்பாங்க என்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எந்திரிக்கிற மாதிரி இல்லை, சஜிதாவிலே கிடக்குறாங்க. உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றி விட்டானோ என்ன ஒன்றும் தெரியலையே. ரசூலுல்லாஹ் சஜிதாக்கு போனாங்க, சஜிதாவிலே இருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஒரே பயம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு, ரொம்ப நேரம் கழிச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலிருந்து எழுந்திருக்கின்றார்கள். ஃபரஃபா ரஸஹு. அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுஃப் ரஹ்மான் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து விட்டு கேட்கிறார்கள், மாலக்க யா அப்துர் ரஹ்மான், அப்துர் ரஹ்மானே என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களே, பயந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே நடந்ததை அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். உடனே அதற்குண்டான விளக்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார்கள். அவர்கள் ஒரு சுப செய்தி உங்களுக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான், அதை உங்களுக்கு சொல்லட்டுமா என்பதாக கேட்கிற கேட்டார்கள். பிறகு சொன்னார்கள், மன் சல்லா அலைக்க சல்லைத்த அலை சல்லைத்து அலைஹி, யார் உங்களின் மீது சலவாத்துகளை சொல்கின்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹு தாலா சலவாத்து சொல்கின்றான், அல்லாஹ் அவர்களின் மீது அருள் புரிகின்றான். வமன் சல்லம அலைக்க, உங்கள் மீது யார் சலாம் சொல்கின்றார்களோ, அஸ்ஸலா அஸ்ஸலாம் அலைக்கும் அஸ்ஸலாம் அலைக்க யார் ரசூலுல்லாஹ் என்று யார் சலாம் சொல்கின்றார்களோ, சல்லம் து அலைஹி, அவருக்கு நானும் சலாம் சொல்கின்றேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். வேற ஜாத ஃபீ ரிவாயத்தி, வேற ஒரு ரிவாயத்திலே வருகின்றது, ஃப சஜத்து லில்லாஹி சுக்ரன். எனவே இந்த விஷயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஒன்றிற்காக வேண்டி அவ அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்துவதற்காக வேண்டி சஜிதா செய்து கொண்டிருந்தேன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஆக அன்பிற்குரிய நல்லடி அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் நல்லடியார்களே, நாம் பெருமானாரின் மீது சலாம்களையும் சலவாத்துகளையும் அதிகமாக ஓதி ஓதிக்கிட்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தல் புரிவானாக. அந்த சலவாத்தின் பரக்கத்தினால் பெருமானாருடைய அன்பை பெற்று தருவானாக. அல்லாஹ்வுடைய அன்பை நமக்கு என்றென்றும் அல்லாஹ் தஆலா அருளாக பொழிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். எல்லா விதமான நோய் நொடிகளை விட்டும் எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ, நிம்மதியான வாழ்க்கையை வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.